அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி எல்லாம் செயல்கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தனையே ஏத்து. ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம், ஓம் ஸ்ரீ ராமலிங்காபயம். எல்லோருக்கும் வணக்கம். இது எனது யூடியூப் சேனலான எல்லாம் செயல்கூடும் வள்ளலார். நான் வள்ளலார் முத்து பேசுகிறேன். சென்றைய பதிவில் நாம் 21வது பாடல், அதாவது ஞானசரியை 21வது பாடல் பார்த்தோம். இன்று நாம் ஞானசரியையின் 22வது பாடலை பார்க்க இருக்கின்றோம். முதலில் பாடலை படிக்கிறேன், பின்பு விளக்கத்தை பார்ப்போம். செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடஞ்செய் பெருங்கருணை திறத்தான் அங்கு அவனை மெய்தாவ நினைத்திடுக சமரச சன்மார்க்கம் மேவுக என்று உரைக்கின்றேன். மேதினியீர் எனைத்தான் வைதாலும் வைதிடுமின் வாழ்த்தெனக் கொண்டிடுவேன். மனம் கோணேன் மானம் எல்லாம் போன வழி விடுத்தேன். பொய்தான் ஓர் சிறிதெனினும் புகழேன் சத்தியமே புகழ்கின்றேன் நீவிரெல்லாம் புனிதமுறும் பொருட்டே. இதுதான் பாடல். பாருங்கள், இந்த பாடலில் ஒரு மகான் எந்த மாதிரிலாம் சொல்கிறாரு பாருங்களேன். நான் வந்து இந்த அதாவது உண்மை மேவுக, அதாவது சமரச சன்மார்க்கம் மேவுக என்று உரைக்கின்றேன் மேதினியீர், நம்மளை தான் சொல்கிறார், மேதினியீர் எனைத்தான் வைதாலும் வைதிடுமின் வாழ்த்தெனக் கொண்டிடுவேன். நீங்கள் என்னைய வசை பாடினாலும் அதை வாழ்த்த எடுத்துக்கிறேன், மனம் கோண மாட்டேன், மானம் எல்லாம் போன வழி விடுத்தேன். அதுக்காக நான் வந்து ரொம்ப சங்கடப்பட்டோ, இவங்க வந்து என்னை இந்த மாதிரி பேசிட்டாங்களே அப்படின்னு சொல்லியோ மனம் வருந்தி மானத்தெல்லாம் விட்டுட்டேன்றார். மானமெல்லாம் போன வழி விடுத்தேன். பொய் வந்து ஒரு சிறு இம்மை கூட சொல்லலை, சத்தியமே புகழ்கின்றேன். எதனால? நீவீரெல்லாம் புனிதமுறும் பொருட்டே. ஒரு மகான் இதுக்கு மேலே என்ன வார்த்தைகள் போட்டு சொல்லுவார் பாருங்க. மானத்தை விட்டுட்டேன், நீங்கள் என்னை வஞ்சாலும் வஞ்சிக்கங்க, என்ன வசப்பாடினாலும் சரி அதெல்லாம் நான் ஏற்றுக்கிறேன். பொய்ன்றது வந்து சுத்தமாக ஒரு சிறிதளவு கூட பொய் நான் சொல்லலை, நான் சொல்கிறதெல்லாம் சத்திய வார்த்தைகள். இதையே தான் கடந்த பாடல்கள் 1வது பாடல்லேருந்து எல்லா பாடல்களையும் சொல்லிட்டு தான் வர்றாரு. பொய் புகழேன் புனைந்துரையேன் சத்தியம் சொல்கின்றேன், நம்ம எல்லாம் நண்பர்கள், என்னை நீங்கள் பிரித்து பார்க்காதீங்க, நான் வந்து கடவுளுடைய பிள்ளை, பொய் சொல்வேனா, நான் உரைக்கும் வார்த்தையெல்லாம் நாயகன் தன் வார்த்தை, என்ன வார்த்தை எல்லாத்துலேயும் இதே தான் சொல்லிட்டு வர்றார். அப்போ அவருக்கு ஏன் இப்படி சொல்கிறார் அப்படின்னா, அவர் உண்மையிலேயே வந்து அந்த அவர் சொல்கிற அந்த விஷயத்தை அனுபவித்து அடைந்து விட்டார். அடைந்தது அதை வந்து நம்ம அடைந்த இதை வந்து நம்ம மட்டும் வச்சுக்கிற கூடாது, எல்லாருக்கும் இது கிடைக்கணுமேன்ற அந்த ஆதங்கத்தினுடைய வெளிப்பாடு தான் எல்லா பாடல்களையும் எல்லா பாடல்களிலும் அவர் இந்த மாதிரி சொல்கிறதுக்கு காரணம். பாருங்கள், இல்லாட்டினா ஒருத்தர் ஏன் இந்த அளவுக்குலாம் வந்து சொல்லணும்? நான் வந்து வஞ்சாலும் நான் அதை வந்து வாழ்த்தா எடுத்துக்கிறேன், மானத்தை எல்லாம் போன வழியிலே விட்டுட்டேன், மானன்றதே இல்லை எனக்கு, இதுக்கு மேலே என்ன சொல்கிறது, பொய் சொல்லலை, உண்மையை தான் சொல்கிறேன், சத்தியத்தை தான் சொல்கிறேன்னு சொல்லி மீண்டும் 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 சொல்லிட்டு வர்றார். ஸோ இதுதான் இந்த பாட்டில் இருக்குது. மேலே இந்த கோருன்றது என்ன அப்படின்னா, செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான் பொதுவில் திருநடம் செய் பெருங்கருணை திறத்தான் அங்கவனை. பொது அப்படின்னு சொல்கிறார். அதாவது பொதுன்னா அதே தான் ஆன்மா, ஆன்மாவாகிய சிற்சபை. அந்த சிற்சபையில் திருநடம் செய் பெருங்கருணை திறத்தான், கடவுளைத்தான் பெருங்கருணை திறத்தான் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. அங்கு அவனை மெய்தாவ நினைத்திடுக சமரச சன்மார்க்கம் மேவுக என்று உரைக்கின்றேன். அப்போ அங்கே என்ன சொல்கிறாரு, அதான் சிற்சபையிலேயே வந்து அவரை கடவுளை நினச்சிருங்க, இடைவிடாமல் நீங்கள் வந்து சிற்சபையிலேயே மனசை வச்சு அங்கேயே வந்து என்ன சொல்கிறாரு, பெருங்கருணை திறத்தான் அங்கவனை மெய்தாவ நினைத்திடுக, நினைக்க சொல்கிறார். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதின்னு சொல்லி அந்த பொதுவாகிய அந்த சிற்சபையில் நம்ம வந்து மனசை நிறுத்தி எப்பயுமே அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதினே நம்ம சொல்லிகிட்டே இருக்கணும், உள்ளே ஓடிக்கிட்டே இருக்கணும். அதுதான் சொல்கிறாரு. இவர் எப்படிப்பட்டவர்னா, செய்தாலும் தீமையெல்லாம் பொறுத்தருள்வான். நம்ம அன்றாட அந்த உலகியலில் நம்ம எவ்வளவோ குற்றங்கள்லாம் நம்ம செய்கிறோம். அந்த குற்றங்களை எல்லாம் குணமாக கொள்பவன். அதுக்கு தான் அவர் வந்து என்ன சொல்லுவார்னா, ஒரு பாடலில் சொல்கிறாரு, கடைசியில் என்ன சொல்கிறாருன்னா, நல்ல பாடல், அருமையான பாடல். அதாவது, குற்றம் புரிதல் எனக்கு இயல்பே, குணமாக கொள்ளல் உனக்கு இயல்பே, சிற்றம்பலவா இனி சிறியேன் செப்பும் முகமன் யாதுளது.
தெற்றென்றடியேன் சிந்தைதனை தெளிவித்து அச்சம் துயர் தீர்த்தே இற்றை பொழுதே அருட்ஜோதி ஈக தருணம் இதுவாமே. இந்த இப்பயே வந்து எனக்கு அருட்ஜோதி உன்னோட அருளை கொடு. குற்றம் செய்கிறது எனக்கு இயல்பு, ஆனால் அதையெல்லாம் குணமாய் கொள்றதுன்னா என்ன? அதை மன்னித்து அருள் செய்வது உனக்கு இயல்பு. ஏன்னா நீ தயவும் கருணையுமாயே நிறைந்தவன். தயவும் கருணையுமாக கொண்ட நீ நான் செய்யும் குற்றத்தையும் குணமாக கொள்ளணும்னு சொல்லி கடவுள்கிட்ட வந்து இது பண்ணுறார். அதே மாதிரி இதில் பார்த்தீங்கன்னா மகாதேவ மாலையிலையும் ஒரு பாட்டு இருக்குது. அந்த பாட்டில் பார்த்தீங்கன்னா, அடியேனன் பிழை அனைத்தும் பொறுத்தாட்கொண்ட அருட்கடலே மன்றோங்கும் அரசே இந்நாள் கொடியனேன் செய்பிழையை திருவுள்ளத்தே கொள்ளுதியோ கொண்டு குளங் குறிப்பதுண்டோ நெடியனே முதற்கடவுள் சமூகத்தோர்தம் நெடும்பிழைகள் ஆயிரமும் பொறுத்து மாயை ஒடிய நேர் நின்ற பெருங்கருணை வள்ளல் என மறைகள் ஓதுவது இங்குணத்தான் அன்றே. இது வந்து எங்கள் மகாதேவ மாலையில் இந்த பாட்டை படிக்கிறார். ஸோ அப்போ அவர் என்ன சொல்கிறாருன்னா, இந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவர் நாம் செய்யும் குற்றங்களை எல்லாம் குணமாக கொள்பவர் அப்படின்றத நம்ம இதில் அதுதான் அங்கே சொல்ல வர்றார். அப்போ இதை சொல்லிவிட்டு அப்புறம் திருநடஞ்சை பெரும் கருணை திறத்தான், கடவுளை வந்து பெரும் கருணை உடையவன் சொல்லி சொல்கிறாரு. அதுக்கும் வந்து ஒரு பாட்டு, நம்ம இந்த பாட்டு ஏற்கனவே பார்த்த பாட்டு தான். அந்த பாட்டை நம்ம பாடி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். ஸோ இந்த வீடியோவில் வந்து அவர் சொல்ல வந்த விஷயம், அந்த பொதுவில் நம்ம வந்து கடவுளை வந்து எப்பயுமே நினச்சிக்கிட்டு இருக்கணும். அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதின்னு சொல்லி கடவுளை சதா சர்வகாலமும் நாம் அங்கேயே நினச்சிட்டே இருந்தோம்னா நம்மளுக்கு வந்து என்ன கிடைக்கும்? கண்டிப்பாக இந்த உடலில் வந்து அனைத்து விதமான மாற்றங்களும் ஏற்பட்டு அவர் சொல்கிற அந்த சுத்த உஷ்ணம் எல்லாமே உண்டாகி மரணமில்லா பெருவாழ்வை நோக்கி நாம் கண்டிப்பாக பயணிக்கலாம். ஸோ அதை சொல்கிறாரு. அதே மாதிரி அந்த அவர் சொல்கிற அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய தன்மை வந்து நாம் செய்யும் குற்றங்களையும் குணமாக கொள்பவன் அப்படின்றது தான் அந்த ரெண்டு பாட்டை படித்தேன். அந்த பெரும் கருணை தெய்வம், பெரும் கருணை திறத்தான் அப்படின்னு சொல்கிறார்ல, அவர் சொல்கிற அந்த அருட்பெரும் ஜோதி ஆண்டவருடைய அந்த கருணையை வந்து ரெண்டு பாடலில் அவர் எழுதின அந்த ரெண்டு பாடலை படித்து இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன்.
இதுதான் அந்த பாடல். அருட்ஜோதி தெய்வம் என்னை ஆண்டு கொண்ட தெய்வம், அம்பலத்தே ஆடுகின்ற ஆனந்த தெய்வம், பொருட்சாரும் மறைகளெல்லாம் போற்றுகின்ற தெய்வம், போதாந்த தெய்வம் உயர் நாதாந்த தெய்வம், இருட்பாடு நீக்கி ஒளி ஈந்து அருளும் தெய்வம், எண்ணிய நான் எண்ணியவாறு எனக்கருளும் தெய்வம், தெருட்பாடல் உலகனைத்தும் சிவமாக்கும் தெய்வம், மன்னிக்கணும், தெருட்பாடல் உவந்து எனையும் சிவமாக்கும் தெய்வம், சிற்சபையில் விளங்குகின்ற தெய்வம் அதே தெய்வம், தாயாகி தந்தையுமாய் தாங்குகின்ற தெய்வம், தன்னை நிகர் இல்லாத தனித்தலைமை தெய்வம், வாயார வாழ்த்துகின்றோர் மனது அமர்ந்த தெய்வம், மலரடி என் சென்னிமிசை வைத்த பெருந்தெய்வம், காயாது கனியாகி கலந்து இனிக்கும் தெய்வம், கருணை நிதி தெய்வம், முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம், சேயாக எனை வளர்க்கும் தெய்வம் மகா தெய்வம், சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் அதே தெய்வம். பாருங்க, சிற்சபையில் ஆடுகின்ற தெய்வம் அதே தெய்வம் சொல்லிட்டாரா? இந்த தெய்வம் வந்து என்ன தெய்வம், எப்படி கொடுக்க தெய்வம்? கருணை நிதி தெய்வம், முற்றும் காட்டுவிக்கும் தெய்வம். மேலே ஒரு பல விதம் சொல்லிட்டு வரதில் ஒன்று சொல்கிறாரு பாருங்க, வாயார வாழ்த்துகின்றோர் மனது அமர்ந்த தெய்வம். இங்கே என்ன சொல்கிறாரு? திருநடஞ்சை பெருங்கருணை தரத்தான் அங்கு அவனை மெய்தாவ நினைத்திடுக சொல்கிறாரா? அப்போ வாயார வாழ்த்தி நம்ம அங்கே வந்து அவரை புகழ்ந்து மொதல் பாட்டிலே அதானே சொல்கிறாரு, நினைந்து நினைந்து உணர்ந்து உணர்ந்து நெகிழ்ந்து நெகிழ்ந்து அன்பே நிறைந்து நிறைந்து ஊற்றெழும் கண்ணீர் அதனால் உடம்பு நனைந்து நனைந்து அருள் அமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என் உரிமை நாயகனே என்று வணைந்து வணைந்து ஏத்துதும் நாம் உலகீர் மரணமில்லா பெருவாழ்வில் வாழ்ந்திடலாம் சத்தியம் அப்படின்னு தானே அந்த மொதல் பாட்டில் நம்ம படித்தோம். அப்போ அந்த கடவுளை வந்து வாயார வாழ்த்துகின்ற தெய்வம். அப்போ இங்கே சொல்கிற மாதிரி கடவுளை அங்கே நினச்சி கடவுளை வந்து அருள் அமுதே நன்னிதியே ஞான நடத்தரசே என்னுரிமை நாயகனேன்னு நம்ம வாழ்த்தி பாடி பணிந்தோமானால் சத்தியமாக மரணமில்லா பெருவாழ்வு சாத்தியம் என்று கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். அடுத்த வீடியோவில் நாம் 23வது பாடலை பார்ப்போம். அருட்பெரும் ஜோதி அருட்பெரும் ஜோதி தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி.